சிறுவர்கள் இங்கே கலந்து இந்த கூத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்கலாம் என்பதையும் இந்த நேரத்தில் அறிய தருகின்றோம். எனவே இந்த நிகழ்வு ஆசீர்வதிக்கின்ற நிகழ்வானது முடிவுற்றது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு அருமையான வசந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அவர்களுடைய புதல்வர் கிருபாகரன் மற்றும் குமாரலிங்கம் அண்ணாவியார் அவருடைய புதல்வன் சற்குணநாதன், பயிற்றுவிப்பாளர் ஆசிரியர்கள், அதே போன்று இங்கே போன்ற பலர் இங்கே இணைந்து இந்த கூத்தை அருமையான முறையில் பழக்கி இன்று அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு எமது கிராமத்தில் இருக்கின்ற முன்னணி கலைஞர்களான அந்த நேரத்தில் கந்தப்பன் ஐயா அவர்களும், அதே போன்று காண்டிபன் அவர்களும் இங்கே அவர்களோடு இணைந்து பாடிக்கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தென்மொழி நாட்டுக்கூத்தை அவர் நன்கறிந்து பயிற்றுவித்தவர் ஒரு அண்ணாவியார். எனவே அவரை கூட நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது. அதே போன்று எமது கிராமத்திலே மற்றொரு அண்ணாவியாராக இருந்த இல்லை. அதே போன்று முருகேசன் ஐயா அவர்கள் பின்னணி பாடகர்கள் போன்ற பலர் எமது கிராமத்துக்கு சொந்தமான இந்த கலையை இவர்கள் வளர்த்தெடுத்து என்றும் மறுவாது அறுவாது காலகட்டம் கலாச்சார உத்தியோகத்தர் கூறியது போன்று ஒரு இக்கட்டான, அதாவது ஒரு பிஸியான காலகட்டம் என்று சொல்வார்கள். கற்றலுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் அதிகமாக இருக்கின்றது. இந்த கற்றலுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தினால் கும்மி, கரகம் போன்ற பல்வேறுபட்ட கலைகள் இன்று அருகி வருகின்றது. அதே போன்று பல்வேறுபட்ட கிராமிய விளையாட்டுகள், கிட்டிப்புள் விளையாடுதல் மற்றும் நாயும் புலியும் நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக ஊடகவியலாளராக இருந்து உலகுக்கு வெளிக்கொணர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற திருவாளர் ரவி அண்ணன் அவர்கள் இப்பொழுதாக இங்கே வருகை தந்திருக்கின்றார். ஊடகவியலாளர் ரவி ஐயா அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே வருக வருக என நாங்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த வசந்தம் கூத்து நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த வசந்தம் கூத்து நிகழ்வில் அனைவரும் கலந்து இன்றைய நாளை சிறப்பித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
தாய் மகளுக்கு ஏசுகின்ற ஒரு வசனம், ஏசுகின்ற ஒரு அழகான வசனம். இந்த பேச்சு ஏன் அங்கே நடந்தது என்றால், ஊர்வசியானவள் ஒரு ஆடல் மங்கை. அவள் தேவலோகத்திலே அந்த ஆடலிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மன்னனை அவள் விட்டாள். அதனை கண்டித்துக் கொண்டிருந்த நாரதர் அவளுக்கு பூமியிலே பிறக்கின்றார். என்ன வேதனை பிறக்கிறார்? அந்த இடத்திலே அந்த மாணவியின் தாயாகிய சித்தாகவி என்றவள் கண்டு கண்ணகியானவள் மனம் குளிர்ந்தாள் என்பதை காட்டுவதற்காக இந்த வசந்தன் அந்த இடைத்தேரியிலே அம்மனை குளிர்விப்பதற்காக பாடப்பட்ட ஆடப்பட்ட ஆட்டமும் பாடலும் என்று இது அங்கே சொல்லப்படுகிறது. எனவே இது நாங்கள் தாய் மகள் ஏசன் என்று மறு
நானா நன்ன நானன்ன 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 நானா நன்ன நன்ன நானே நன்ன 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 நானே நன்ன நானே நன்ன நானே நன்ன நானா நன்ன நானன்ன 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 நானா சேதுலவோ ஸ்ரீராம சேதுலவோ ஸ்ரீராம ஒரு செங்கல் மேலே மாலவனை போட்டே. தேவா நன்ன நன்ன நான நன்ன நன்ன நான நன்ன நான நன்ன.
நானே நன்னே நானா நன்னே நானே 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 நானா. ஏருலவும் ஈசனுடன் எவ்வுலகேன்ற உமை தானோ. நன்ன நன்ன நான நன்ன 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 நான நன்ன நான நன்ன நான நன்ன நானா நன்ன நான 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 நான.
பாடியளந்த
பெரியோனே
பங்கையனே எவ்வினைகள்
தீர்த்தே பங்கையனே என் வினைகள் தீர்த்தே.
உந்தன்
பாதகமலம்
பாக்கியமுற்றோயோ
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு தேற்றாத்தீவு கிராமத்திலே எழுச்சிபூர்வமான முறையிலே இந்த வசந்தன் கூத்து நிகழ்வானது சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஒரு மாத காலமாக இந்த கிராமத்திலே இருக்கின்ற சிறுவர்களை கொண்டு இந்த வருகின்ற செட்டிபாளையம் கண்ணகி அம்மனுடைய ஆலயத்தினுடைய திருச்சடங்கில் ஒவ்வொரு வருடமும் இந்த தேற்றாத்தீவு கிராம மக்கள் இந்த வசந்தன் கூத்து என்கின்ற இந்த கலை நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியான முறையிலே இன்றைய நாள் இந்த வசந்தன் கூத்து நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த கூத்துக்கலையினுடைய சிறந்த அண்ணாவியராக கிருபாகரன் அவர்களும் பயிற்றுவிப்பாளராக பல பேர் இங்கே கலந்து கொண்டு இந்த கிராமத்திலே இந்த கலையை கிராமிய கலைகளில் ஒன்றாக போற்றப்படுகின்ற இந்த கலைகளை மருவிவிடக்கூடாது, இதனை எதிர்கால சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இப்படிப்பட்ட கலைகளை இந்த கிராமத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல்வேறு கலை இடங்களிலே இப்படியான கலை நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த தேற்றாத்தீவு கிராமத்தில் இவ்வாறான கலை அம்சங்கள் பொருந்திய இந்த கலை வசந்தன் கூத்து நிகழ்வானது சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை சொல்லக்கூடியதாக முடியும்.
நன்ன நன்ன நானே நன்ன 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 நானே நன்ன நானே நன்ன நானே நன்ன நானா நன்ன நானென்ன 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 நானா.
விடக்கூடாது. இந்த கிராமிய கலைகளை நாங்கள் எதிர்கால சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இங்கே மத்தள அண்ணவியர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், பாடகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வசந்தன் கூத்து என்கின்ற இந்த கிராமிய கலையை இந்த தேற்றாத்தீவு கிராமத்தில் செய்து வருகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் இந்த வசந்தன் கூத்துக்கலை சிறப்பாக நடைபெற்றாலும் இந்த தேற்றாத்தீவு கிராமத்தில் ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான கலையம்சம் பொருந்திய இந்த கிராமிய கலை வசந்தன் கூத்துக்கலை சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அத்தனை நிகழ்வுக்கும் பூரண அனுசரணையை தந்து கொண்டிருக்கின்றார்கள் வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகத்தினர். இந்த கூத்து கலையினுடைய இந்த வசந்தன் கூத்து கலையின் பிரபல அண்ணாவியார் திரு சானா கிருபாகரன், அவருடைய தந்தையார் பிரபல அண்ணாவியார் இந்த கிராமத்தில் இருந்து மறைந்தாலும் அவருடைய புகழையும் அவருடைய நலனையும் அவருடைய மத்தள இசைக்கும் என்றுமே ஈடு கொடுக்க முடியாது என்று கூறுவார்கள். அவ்வாறு அவருடைய புதல்வன் கிருபாகரன் அவர்கள் சிறந்த முறையில் இந்த மத்தள அண்ணாவியராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். உதவி அண்ணாவியராக திரு குணா சற்குணநாதன் அவர்களும், அதுபோன்று பயிற்றுவிப்பாளர்களாக திரு முனா தேவராஜா, திரு சீனா சிவலிங்கம் மற்றும் பலர் ஒன்று சேர்ந்து சிறப்பான முறையில் இந்த வசந்தன் கூத்தினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று பாடகர்களாக திரு ஞாவண்ணா சுந்தரலிங்கம், திருவானா கோபாலபிள்ளை மற்றும் பலர் சேர்ந்து ஒன்று திரட்டி இந்த கிராமத்தில் இருக்கின்ற சிறுவர்களை இந்த கிராமிய கலைகள் அழிந்துவிடக் கூடாது என்ற நல்ல நோக்கோடு வருகின்ற செட்டிபாளையத்தில் இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல கண்ணகி அம்மனுடைய திருச்சடங்கு நிகழ்வின் போது ஆய கலைகள் 64, அதில் ஒன்று வசந்தன் கூத்து. இந்த கலை மருவி சென்று விடக்கூடாது. இந்த கலையை நாங்கள் உள்ள காலம் வரையும் எங்களுடைய இந்த குழந்தைகளுக்காக நாங்கள் இட்டு வைப்போம் என்று மறைந்த கிருபாகரன் அவருடைய தந்தையார் சிறப்பான ஒரு அண்ணாவியார் என்றுதான் அறிய கிடைத்தது. அந்த வகையில் அவர் என்ற புதல்வன் கிருபாகரன் அவர்கள் இன்று இந்த கிராமிய கலையின் வசந்த கூத்து நிகழ்வு சதங்கை அணி நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பாடகர்களாக திரு காவண்ணா சுந்தரலிங்கம், கோபாலபிள்ளை அவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பயிற்றுவிப்பாளர்களாக தேவராஜா, அவரோடு இணைந்து சிவலிங்கம் மற்றும் பலர் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கைவண்ணத்தில் உருவானதுதான் இந்த வசந்தன் கூத்து என்கின்ற சதங்கை அணி விழா. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களிலே கன்னங்குடா போன்ற கிராமங்கள், படுவாங்கரை போன்ற பல அயல் கிராமங்களில் சிறப்பான முறையில் நடைபெற்றாலும் இந்த தேற்றாத்தீவு கிராமத்தில் என்றுமே இல்லாதவாறு இன்றைய நாள் இந்த மண் பெருமை கொள்கின்ற ஒரு நாளாக அமைந்திருக்கின்றது. இவ் அத்தனை நிகழ்வுக்கும் பூரண அனுசரணையை தந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தேற்றாத்தீவு வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழகத்தினர் இருக்கின்றது. அதுபோன்று இந்த சதங்கை அணி நிகழ்வில் கலந்து கொண்ட சிறுவர்களை பாருங்கள், அவர்களுடைய திறமைகளை பாருங்கள். அவர்கள் ஒரு மாத காலமாக சிறந்த முறையிலே பயிற்றுவிக்கப்பட்டு இன்றைய தினம் சதங்கை அணி நிகழ்வு ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக இதே போன்று நாங்களும் இந்த சதங்கை அணி நிகழ்வை வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்று தங்களுடைய மனதுகளிலும் இப்போது அவர்கள் நினைத்து வைத்திருப்பார்கள். ஆகவே இங்கே பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய பிரபல அண்ணாவியார், அதுபோன்று உதவி அண்ணாவியார், பயிற்றுவிப்பாளர்கள், பாடகர்கள் எல்லாம் நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே பெருமிதமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று இந்த தேற்றாத்தீவு கிராமத்திலே இருக்கின்ற சிறுவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அழகான முறையிலே.